குருத்தோலை ஞாயிறு ஆசீர்வாத கூட்டம்.
பாடு ஹோசன்னா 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 என்றும் ஹோசன்னா ஹோசன்னா ஹோசன்னா.
சகோதரி Stella Ramola மற்றும் டேனியல் டேவிட்சன் கலந்து கொண்டு துதி ஆராதனை மற்றும் வல்லமையான இறை செய்தியை வழங்க வருகிறார்கள்.
இன்றைக்கு என்னோட வாழ்க்கையில முன்னேற முடியலையே என்று நீங்க அழுது கொண்டு வரலாம். ஆனா இன்றைக்கு எல்லா தடைகளையும் உடைத்து, எல்லா சாபங்களையும் உடைத்து, எல்லா பிசாசின் கட்டுகளையும் உடைத்து உங்களை முன்னேற செய்வார்.
கூரையில்லையே, கூரையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரையில்லையே, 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 ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரையில்லையே.
ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு. இடம் டாக்டர் D G S Dhinakaran ஜெபகோபுரம், எண் பதினாறு, D G S Dhinakaran சாலை, சென்னை இருபத்தி எட்டு.